Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
இருமல் மருந்து விவகாரத்தில் மருந்து தரக்கட்டுப்பாட்டு இயக்குநர் வீட்டில் நடந்த அமலாக்கத்துறை சோதனை நிறைவு. இருமல் மருந்து விவகாரத்தில் மருந்து தரக்கட்டுப்பாட்டு இயக்குநர் வீட்டில் நடந்த அமலாக்கத்துறையின் சோதனை நிறைவு பெற்றிருக்கிறது. அண்மை செய்தியை பார்க்கின்றோம். விவரங்களை வழங்குவதற்காக இணைந்திருக்கிறார் செய்தியாளர் வினோத். வினோத், ED raid இருமல் மருந்து விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது நிறைவு பெற்றிருக்கிறது. விவரங்கள் என்ன? கூடுதல் தகவல்களை வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து குடித்து சுமார் 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் அந்த மருந்தின் உரிமையாளர் ரங்கநாதன் என்பவரை கடந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி மத்திய பிரதேச போலீசார் கைது செய்து மத்திய பிரதேசத்தை அழைத்துச் சென்று விசாரணை என்பதை நடத்தினார்கள். இந்த நிலையில்தான் நேற்று அமலாக்கத்துறை அண்ணா நகர், திருவான்மியூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை காலை முதலே அதிரடி சோதனை என்பதை நடத்தினார்கள். அதில் குறிப்பாக ரங்கநாதின் வீட்டிலும் கோடம்பாக்கத்தில் உள்ள ரங்கநாதின் வீட்டிலும் அமலாக்கத்துறை சோதனை என்பது நடைபெற்றது. இந்த சோதனையானது நேற்று மாலை 5 மணி அளவில் நிறைவடைந்தது. இந்த நிலையில் மேலும் இந்த மருந்து தட்டுப்பாடு தர கட்டுப்பாடு இயக்குனர் தீபா ஜோசப் வீட்டிலும் உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை இணை இயக்குனர் கார்த்திகேயன் வீட்டிலும் தற்போது அமலாக்கத்துறை சோதனை என்பது நிறைவடைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரத்தில் உள்ள சுங்குவார் சத்திரம் பகுதியிலும் அமலாக்கத்துறை சோதனை என்பது நிறைவடைந்திருக்கிறது. தொடர்ந்து அதாவது கார்த்திகேயன் ரங்கநாதின் வீட்டு அருகே உள்ள அலுவலகத்தில் சோதனை என்பது நடைபெற்று வருவதாக தகவலானதும் கிடைத்திருக்கிறது. இந்த சமயில் முடிவற்ற இந்த சோதனையின் முடிவில் அதாவது திருவான்மியூர், அண்ணா நகர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட 3 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நிறைவு பெற்ற நிலையில் அங்கு சோதனையின் போது பல்வேறு சட்ட விரோத பணவர்த்தனை தொடர்பான ஆவணங்கள், பென்டிரைவ்கள், ஹார்ட் டிஸ்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை தரப்பில் தகவலானது வெளியாகி இருக்கிறது. ரம்யா.
கோல்ட்ரிஃப் மருந்து விவகாரம் தொடர்பான ED raid தற்பொழுது நிறைவு பெற்றிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.